Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
பில்டிங்ஸ் கட்டுறது, குவாரிகளை உடச்சி எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களோட தொடர்ச்சி தான் இந்த நிலச்சரிவு. நிலச்சரிவுகளை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. பினராயி விஜயனும் பொறுப்பு இல்லை, அமித்ஷாவும் பொறுப்பு இல்லை. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மழை பெஞ்சதுன்னா கடந்த பல ஆண்டுகளாக நாம் இயற்கைக்கு எதிராக நடத்திய யுத்தத்துக்கான பலனை இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நிலச்சரிவுகள் என்பது காலங்காலமாக நீங்கள் பண்ண தவறுகளோட விளைவு. அது இயற்கைக்கு எதிராக ஒரு அளவு தான் நீங்கள் போரை தொடுக்க முடியும். நீங்கள் இயற்கைக்கு எதிராக அளவுக்கு அதிகமாக போரை தொடுத்தீங்கன்னா இதெல்லாம் நடந்தே தீரும். மகாத்மா காந்தியோட ஃபேமஸ் வேர்ட்ஸை மறந்துடாதீங்க. Mother earth is got for everyone's need, not for everyone's greed. இந்த ஹில் ஸ்டேஷன்ஸுக்கு அதிகப்படியாக சுற்றுலா பயணிகள் வருவதே பேராபத்து. மலைப்பகுதிகளுக்கு கொடைக்கானலோ, ஊட்டியோ, கேதார்நாத்தோ, பத்ரிநாத்தோ, வயநாடோ, மூணாரோ இஷ்டம் போல் சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. அது நாட்டுக்கு நல்லதுன்னா முட்டாள்களே, அதை விட அவலம் எதுவும் கிடையாது. ஏன்னா more footfalls bring danger to nature. ஒரு ஃபேமஸான வேர்டு உண்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி சொன்னது, nature moves in its place silently, from its place violently.
Sir வணக்கம். இப்போ வயநாட்டில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இயற்கை பேரழிவுன்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல நடந்திருக்கக்கூடிய விஷயம் இப்போ இந்திய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு சார். அங்கே முதல்வராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கை இந்த கனமழை குறித்து கொடுக்கல, முன்னாடியே கொடுத்திருந்தா கொஞ்சம் நாங்கள் இந்த சேதத்தை தவிர்த்திருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முன்னாடியே நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோம், நீங்கள் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காம கேரள அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு காட்டமான கேள்வியை முன் வச்சிருக்காரு சார்.
இல்லைங்க, இது வந்து ஒரு இயற்கை பேரழிவுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு மாறுபட்ட கருத்து உண்டு. கேரள அரசு நினைத்திருந்தாலோ அல்லது மத்திய அரசு நினைத்திருந்தாலோ கூட இந்த பேரழிவை தடுத்திருக்க முடியாது. நிலச்சரிவுகளை வந்து தவிர்க்க முடியாது. அது வந்து over the period of time நம்ம இயற்கையோட மிகப்பெரிய அளவில் மோதல் போக்கை கடைப்பிடித்து இயற்கையை நம்ம அழிச்சிருக்கோம். அதோட விளைவை இன்றைக்கி கொடுக்குறோம். மிகப்பெரிய அளவில் அந்த குவாரிஸ் இருக்கு இல்லையா, கல் குவாரிகள், அந்த அந்த அது பேர் என்ன தமிழில் என்ன சொல்லும், நம்ம அந்த சுரங்கங்கள், அந்த பாறைகளை வெட்டி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இயற்கையோட நாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து யுத்தத்தையே நடத்தியிருக்கோம் கடந்த பல ஆண்டுகளாக, கடந்த 30 ஆண்டுகளாக, கடந்த 40 ஆண்டுகளாக, 50 ஆண்டுகளாக. அதனோட பலனை தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த பகுதிகளில் செய்யப்பட வேண்டிய வளர்ச்சி திட்டங்களை எதை அனுமதிக்கலாம் எதை அனுமதிக்கக்கூடாதுன்னு கடந்த 20 ஆண்டுகளில் 2 குழுக்களை மத்திய அரசு அமைத்தது. காட்கில் கமிட்டி, மாதவ் காட்கில் கமிட்டின்னு ஒரு கமிட்டி, இன்னொன்று வந்து கஸ்தூரி ரங்கன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி. அதாவது அங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நாம் செய்யப்பட வேண்டிய காரியங்கள், அதாவது வளர்ச்சி திட்டங்கள்னு எதை அனுமதிக்கலாம் எதை அனுமதிக்கக்கூடாது. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டும் நீங்கள் உங்கள் மொபைலில் போடுங்க. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் கூகுளில் காட்கில் கமிட்டி ரிப்போர்ட் கேரளா அப்படின்னு போடுங்க. என்ன சொல்லுங்களேன் நீங்கள்? அது
அது எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட்ட இதுவாக மாற்றி இது பண்ணுவாங்க.
ஏரியா, அது அங்கே போய் வளர்ச்சி பணிகளை நிறையா ரெசார்ட்டு கட்டுறது, நிறையா மரத்தை வெட்டுறது, வீடு கட்டுறது.
ஆ ஆ ம்
அதே மாதிரி கஸ்தூரிரங்கன் கமிட்டி ஒரு ரிப்போர்ட்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டுமே நீங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிகப்படியாக கேரளாவை சார்ந்த அந்த பகுதிகளில் இப்போ ஒரு 7-8 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
கடந்த பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட the so called developmental activities, buildings கட்டுறது, குவாரிகளை உடச்சி எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களோட தொடர்ச்சி தான் இந்த நிலச்சரிவு.
ம் ம்
நிலச்சரிவுகளை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. பினராயி விஜயனும் பொறுப்பு இல்லை, அமித்ஷாவும் பொறுப்பு இல்லை. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மழை பெஞ்சதுன்னா கடந்த பல ஆண்டுகளாக நாம் இயற்கைக்கு எதிராக நடத்திய யுத்தத்துக்கான பலனை இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் இது பிளேம் கேம். இவ்வளோ பெரிய நிலச்சரிவெல்லாம் என்னுடைய சிற்றறிவு கட்டிய வரையில் நான் சொல்லுகிறேன், பினராயி விஜயனும் பொறுப்பில்லை, அமித்ஷாவும் பொறுப்பில்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கனமழை வருன்றதெல்லாம் ஓரளவு தான் யூகிக்க முடியும். ரெண்டாவது, நிலச்சரிவுகள் என்பது காலங்காலமாக நீங்கள் பண்ண தவறுகளோட விளைவு. அது இயற்கைக்கு எதிராக ஒரு அளவு தான் நீங்கள் போரை தொடுக்க முடியும். நீங்கள் இயற்கைக்கு எதிராக அளவுக்கு அதிகமாக போரை தொடுத்தீங்கன்னா இதெல்லாம் நடந்தே தீரும். மகாத்மா காந்தியோட ஃபேமஸ் வேர்ட்ஸை மறந்துடாதீங்க. Mother earth is got for everyone's need, not for everyone's greed. யார்? காந்திஜி சொன்னது. எப்போ? 100 வருஷத்து மேலே காந்திஜி, 75-80 வருஷத்து மேலே காந்திஜி சொன்னது. Mother nature has got for everyone's need, not for everyone's greed. நம்மளோட பேராசைக்கான விலங்கு அது. இங்கே பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுதானே மத்திய அரசு 2 குழுக்களை போடுது.
ம்.
கேட்டானுங்களா?
அதுவும் கடந்த 20 வருஷமாவே.
20 வருஷமா இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்லை, மோடி கவர்மெண்ட்டையும் குறை சொல்ல முடியாது, பினராயி விஜயன் கவர்மெண்ட்டையும் சொல்ல முடியாது, அதுக்கு முன்னால் இருந்த மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டையோ வாஜ்பாய் கவர்மெண்ட்டையும் சொல்ல முடியாது. சொல்கிறதுனா எல்லாரையும் சொல்லணும்.
ம்
கடந்த 20, 30, 40 வருஷமாக நீங்கள் செஞ்ச அட்டூழியத்துக்கான வேலையை இன்றைக்கி கொடுக்குறீங்க.
ம்
இன்னொன்று, இந்த ஹில் ஸ்டேஷன்ஸுக்கு அதிகப்படியாக சுற்றுலா பயணிகள் வருவதே பேராபத்து.
ம்
மலைப்பகுதிகளுக்கு கொடைக்கானலோ, ஊட்டியோ, கேதார்நாத்தோ, பத்ரிநாத்தோ, வயநாடோ, மூணாரோ இஷ்டம் போல் சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. அது நாட்டுக்கு நல்லதுன்னா முட்டாள்களே, அதை விட அவலம் எதுவும் கிடையாது. ஏன்னா more footfalls bring danger to nature.
ம்
போன வருஷம் அந்த ஒரு இதில் உத்தராகண்டில் நடந்ததில்லை, ஜோஷிமத் நடந்ததில்லை, இதே தான் ஜோஷிமத்தில் நடந்தது நிலச்சரிவு. ஒரு ஃபேமஸான வேர்டு உண்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி சொன்னது, Nature moves in its place silently, from its place violently. கீழே பூமிக்கு கீழே பிளேட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, தெரியும் இல்லையா உங்களுக்கு? வந்து கீழே பூமிக்கு கீழே வந்து பிளேட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்கும் கலகலமாக.
ம் ம் ம்
அது இயற்கை. அது வந்து nature moves in its place, தன்னோட இடத்துல it place, nature moves in its place silently, from its place violently. அதுதான் பூகம்பம், அதுதான் நிலச்சரிவு. நீ போய் அதை நோண்டுற, அதோட பலனை தான் நீங்கள் அனுபவிக்கணும்.
ம்.
இப்போ இந்த கேவலமான அரசியல் வந்துடும், தூத்து மேமே பிளேம் கேம், நீ நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, அதுதான்
ஆனால் மக்களுக்கு உதவி பண்ணாம இந்த ஒரு அரசியல் அப்படிங்கிறது சரியா?
அதுதான். இதில் வந்து மத்திய அரசை மோடி அரசை குறை சொல்கிறதுல, முழுக்க குறை சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் சொன்ன புரியுது இல்லையா?
ம்
இது 30 40 50 வருஷமாக நடக்கிற அட்டூழியம். அது 2 கமிட்டி ரிப்போர்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள் சம்மந்தமாக போட்டது நிலைமையின் தீவிரத்தன்மையை உணர்த்துது.
ம் ம் ம்
ஆனால் அதோட ஃபைண்டிங்ஸை யாருமே எடுக்கல.
ம்
வயநாட்டிலலாம் நிறைய பில்டிங்ஸை கண்டமேனி கட்டியிருக்கான்றாங்க. கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாகும் போது, ஃபுட்ஃபால்ஸ் அதிகமாகும் போது இதெல்லாம் நடக்கும். போன வருஷம் ஜோஷிமத்து, இந்த வருஷம் வயநாடு, அடுத்த வருஷம் XYZ.
ம்
Because nature moves in its place silently, from its place violently.
ம்.
அதனால் இதில் போய் நம்ம வந்து தூத்து மேமே ப்ளேம் கேம் பண்ணுறதுல மணிமாறன் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரியான பேரழிவை எனக்கு தெரிஞ்சு டு my knowledge அரசாங்கங்களால் தடுக்க முடியாது.
மக்களவை கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அதுல அனுராக் தாக்கூர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் பேசிய பேச்சுக்கு எதிர்கருத்தா பதிலடியா அவங்க நினைக்கிறாங்க. அதுல ஒரு வார்த்தை ஒன்று குறிப்பிடுறாரு. அது என்ன அப்படின்னா, சாதியினுடைய பெயர் தெரியாதவர் சாதி கணக்கெடுப்பு குறித்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. இது இப்போ வட மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் இன்னும் சரியாக சொல்கிறதுன்னா, தான் எந்த சாதி என்று தெரியாத ஒருவர் சாதி கணக்கெடுப்பு வேண்டும் என்று கேட்கிறார்னு சொன்னார். அவர் உபயோகப்படுத்தின வார்த்தை அதுதான். சாதி என்றால் என்னன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தா கூட அது ஓரளவு நாகரிகமானது.
ம் ம்
That is, who did not know anything about caste, who does not know anything about caste is asking for caste சென்சஸ்னால் கூட வந்து அதில் ஓரளவு வந்து ஒரு கண்ணியம் இருக்குது. ஜாதின்னா என்னன்னே தெரியாத ஒருத்தன் ஜாதி கணக்கெடுப்பு கேட்குறான்னா கூட அதை புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
அதில் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் தான் எந்த ஜாதின்னே தெரியாத ஒருத்தர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறான்றது தனி மனித தாக்குதல், ஹிட்டிங் பிலோ the belt. இது கீழ்த்தரமான பிஜேபி அரசியல். இது தனி மனித தாக்குதல், கொடூரமான தாக்குதல் இது. அது வந்து சாதி தான் எந்த சாதின்னு தெரியலன்னும் போது அடுத்து வந்து அவங்க பிறப்பையே சந்தேகப்படுற மாதிரி இந்த கீழ்த்தரமான பேச்சு தான் முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசியிருக்கார். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அனுராக் தாக்கூர் பேசினது அந்த போக்கிரித்தனமான, அந்த கயமைத்தன்மை வாய்ந்த, அந்த கீழ்த்தரமான, அந்த ஒரு ரொம்ப வல்கர் ஸ்பீச், ஆபாசமான அருவருப்பான
ம் ம்
வக்ரமான பேச்சு. அதை விட முக்கியம், அது அவரோட ஸ்பீச்சை பாராட்டி நரேந்திர மோடி, பிரதமர் மோடி ட்வீட் போட்டிருக்கார். ஒருவர் எப்படி பேச வேண்டும் என்பதை அவரிடமிருந்து, தாக்கூரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பேச்சில் விஷயம் இருக்குது, நகைச்சுவை இருக்குது. மோடிக்கும் நகைச்சுவைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நகைச்சுவை இருக்கிறது, அவருடைய பேச்சில் வந்து திறமை இருக்கிறது. இப்படியெல்லாம் பேசுகிறது இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. அனுராக் தாக்கூர் பேசுகிறது பெரிய விஷயம் இல்லை. கடந்த 10 வருஷமாக பிஜேபியில் 90% மந்திரிகள், தலைவர்கள் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் அனுராக் தாக்கூர். போன தடவை மந்திரியாக இருந்தார், இந்த தடவை ஒரு மந்திரி பதவி கொடுக்கல. தனக்கு மீண்டும் மந்திரி பதவி வேணுன்றதுக்காக, மோடி மனதை குளிர்விப்பதற்காக இந்த கீழ்த்தரமான பேச்சை பேசியிருக்கிறார் அனுராக் தாக்கூர். ஆனால் அதில் விஷயம் என்னன்னா, அதை பாராட்டி மோடி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட். ஸோ இது பிஜேபியோட கீழ்த்தரமான அவலமான சாதி வெறியை, மதவெறியை, தனி மனித தாக்குதலை ஊக்குவிக்கக்கூடிய, ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் hitting below the belt attack. மறுபடியும் சொல்கிறேன், அனுராக் தாக்கூர் பேசியது முக்கியமல்ல, அந்த பேச்சை அங்கீகரித்து மோடி போட்ட ட்வீட்டு தான் முக்கியமானது. எத்தகையதொரு தரம் நிரம்பிய மனிதர்களிடம் நாடு சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை மோடியின் இந்த ட்வீட்டிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
சார், இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு கேள்வி எழுது சார், நீங்கள் குறிப்பிட்டதுலேருந்து இந்த மாதிரியான பேச்சுக்களையும் இந்த மாதிரியான நகைச்சுவைகளையும் அவங்களுடைய மேலிடம் ரசிக்கிறாங்களா கண்டிக்காம?
அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அதாவது உண்மையிலேயே வந்து தலை எப்படியோ வால் அந்த மாதிரின்னுவாங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமாக பேசுகிறவங்க, இந்த மாதிரி வந்து மதவெறி அதிகமாக உசுப்பி விடுற மாதிரி பேசுகிறவங்க, எதிரிகளை, மோடியால் வெறுக்கப்படுகிற அரசியல் எதிரிகளை யாரெல்லாம் வந்து கீழ்த்தரமாக, கொச்சத்தனமாக, அவதூறாக பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த காலங்களில் வந்து ரிவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்மிருதி இரானிக்கெல்லாம் அப்படி தான் வந்து பதவிகள் கொடுக்கப்பட்டது தொடர்ந்து. அந்த மாதிரி பிஜேபிக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. அதாவது they will be in the good books of Modi. ஒன்று வெளிப்படையாக அவங்களுக்கு வந்து பதவிகள் கிடைக்கும், வெகுமதிகள் கிடைக்கும். இல்லை நமக்கு தெரியாமல் மோடியோட அருட்பார்வை இருந்ததுன்னா 1000 நன்மைகள் விளையும் வித்தின் கோட். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ மோடியோட குட் புக்ஸில் இருப்பதற்காக அவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். இந்த மாதிரி சர்வாதிகாரிகளோட முக்கியமான குணாம்சங்களில் ஒன்று, தங்களுடைய தொண்டரடி பொடியாழ்வார்களை தங்களுடைய எதிரிகள் மீது உசுப்பி விட்டு இப்படியெல்லாம் அவர்கள் வந்து குரூரமான இன்பத்தை, தனி மனித இன்பத்தை அவர்கள் அடைவார்கள். அதைத்தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த அனுராக் தாக்கூரோட இந்த பேச்சு வந்து எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு. அந்த கீழ்த்தரமான பேச்சை விட 1000 மடங்கு மோசமானது அதை மோடி சிலாகித்து பேசுறது. தப்பு தாக்கூர்கிட்ட அல்ல, மோடி கிட்ட இருக்குது.
இந்த ஒரு சம்பவத்தில் நம்ம இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதே சமயம் மக்களவையில் நிறைய பிரச்சனைகள் எழுப்ப வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு காரணமாக கருத்துக்களை பரிமாறிக்கிறாங்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
இல்லை, கூடிய வரைக்கும் எதிர்கட்சிகள் மக்கள் பிரச்சனைகளை கிளப்பி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
அதற்கான பதில்
அது பதில் வரலன்னா அது நீங்கள் ஆளுங்கட்சியை தான் கேட்கணும். 40% இந்த மக்களவையில் எதிர்கட்சிகளுக்கானது 233 பேர் இருக்காங்க. பிஜேபிக்கு 240, அவங்க கூட்டணி தான் சேர்ந்து 292. ஒரு 13-17 பேர் வந்து ரெண்டு சைட்லையும் இல்லாமல் இருக்காங்க.
So நான் BJP, that is நான் NDA வந்து 40%க்கு மேலே இருக்காங்க. கடந்த 10 ஆண்டுகளில் வந்து எதிர்கட்சிகளே இல்லாமல் இஷ்டம் போல் சபையை நடத்தின மாதிரி இந்த மாதிரி சபையை நடத்த முடியாது. நம்ம பார்க்குறோம், நிறைய எதிர்கட்சிகள் பேச வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ராகுல் காந்தியை வந்து குறுக்கீடுகள் இருந்தாலும் நிரம்ப பேசியிருக்கார். எதிர்கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேர் பேசியிருக்காங்க. சபாநாயகர் எதிர்கட்சிகளுக்கு உரிய நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார் இந்த முறை என்பது உண்மை, நான் மறுக்கவில்லை. எதிர்கட்சிகளுக்கு போதிய அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறுக்கீடுகள் இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேச அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மக்கள் பிரச்சனைகளை எதிர்கட்சிகள் நிறையவே கிளப்பி பேசுகிறாங்க. ஆளும் தரப்பிலிருந்தும் அதற்கு பதில்கள் கொடுக்கப்படுது.
இப்போ மழைக்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குன்னு நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி அதில் நிறைய விஷயங்கள் வந்து விவாதிக்கப்படுது. குறிப்பாக தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களுக்கு நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குறிப்பிடுறாங்க. அதற்கு நிதியமைச்சரும் வந்து சொல்றாங்க, இல்லை நாங்கள் ஒதுக்கிட்டு தான் இருக்கோம், பெயர் குறிப்பிடாததை நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தமிழகத்திற்கு திட்டங்களுக்கான நிதி வருமா வராதா சார்?
இல்லை, நிறைய வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது தமிழகம் என்பது உண்மை. இந்தியாவின் பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றன, தமிழகம் மட்டுமல்ல. பெயர் குறிப்பிடாதது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. யூபிஏ கவர்மெண்ட்டில் கூட ஒரு 4-5 பட்ஜெட்டில் பேரே குறிப்பிடல.
ம் ம் ம்
இவங்க அதை வசதியாக மறைச்சிட்டு இப்போ காங்கிரஸும் திமுகவும் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. திட்டங்களுக்கான நிதி உதவி வருதா? அட்லீஸ்ட் வந்து நம்ம கேட்டதில் ஒரு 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 25% கொடுக்குறானா, 30% கொடுக்குறானான்றதான் மெயின்.
ம் ம்
இப்போ மெட்ரோ திட்டங்களுக்காக கேட்குறாங்க, 50,000 கோடிக்கு மேலே கேட்கும்போது 10 பைசா கொடுக்கலன்னு கையை விரிக்கிறான். இத்தனைக்கும் நாங்கள் மெட்ரோ திட்டங்களுக்கு தமிழகத்துக்கு நிதி உதவி அளிப்போம்னு பார்லிமெண்ட்டில் மத்திய அரசு உறுதிமொழி அளித்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டோட மோசமாக பல மாநிலங்கள் இருக்குது. அங்கெல்லாம் இன்ஃபேக்ட் ரொம்ப பேர் தெரியாமல், தமிழ்நாட்டில் கூட நிறைய பேருக்கு அது தெரியல. மகாராஷ்டிரா ஒர்ஸ்ட் அஃபெக்டட் ஸ்டேட். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 42 மாவட்டங்களுக்கு மேலே, கிட்டத்தட்ட 4ல் 3 பங்கு மாவட்டங்கள் நான் கேள்விப்படுறேன், இன்னும் கூடுதலாகவே இருக்கலாம், வறட்சி மாவட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 6 மாத காலத்தில் வந்து பட்ஜெட்டுக்கு முந்தின 6 மாத காலத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் 5000 விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க கடன் தொல்லையால். இந்தியாவிலே மிக அதிகமாக வேளாண் சிக்கல், அக்ரேரியன் கிரைசிஸ் நாம் சொல்லக்கூடிய அந்த வேளாண் சிக்கல் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. அது முரண்பாடுகளின் மொத்த வடிவமாக இருக்குது. எப்படின்னா, ஒரு பக்கம் அம்பானியோட மகன் கல்யாணத்துக்கு 5000 கோடி செலவு பண்ணுறாங்க. ஆபாசத்தின் உச்சம், அருவருப்பின் உச்சம், காரி உமிழ வேண்டிய ஒரு கல்யாணம் அது. இந்த நாட்டின் பிரதம மந்திரியிலேருந்து எல்லா அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் சினிமாக்காரர்களும் கலந்து கொள்கிறார்கள். அந்த கல்யாணம் நடக்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மாவட்டத்தில் கடந்த 6 மாதங்களில் மட்டும் 5000 விவசாயிகள் கடன் தொல்லையால் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் எல்லா மாநிலங்களும் மாதிரி தான் இருக்க ஒழிய அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் ஒரு இந்தியனாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை விட வஞ்சிக்கப்பட்ட அதிகமான மாநிலம்னு நான் மகாராஷ்டிராவை சொல்லுவேன். இந்த பேராமீட்டர் நமக்கு இல்லை. நம்ம மெட்ரோவுக்கு தான் கேட்குறோம், ஆனால் அவனுக்கு அங்கே விவசாயிகள் உயிர் போயிட்டு இருக்குது.
ஆனால் அவங்களுடைய கூட்டணி ஆட்சி தானே சார் நடக்குது.
அதுக்கு தான் வரேன், அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இதில் இன்னொரு முரண்பாடான விஷயம் என்னன்னா மணிமாறன், இந்திரா காந்தி காலத்துலேருந்து பட்ஜெட்டை போடும்பொழுது அடுத்த 6 மாதத்துக்குள்ளே சில மாநிலங்கள் தேர்தலுக்கு போகும். ஏன்னா நாடு ஆண்டுதோறும் ஏதாவது ஒரு 4 மாநிலம் இந்தியாவில் தேர்தலுக்கு போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு.
அந்த மாதிரி தேர்தலுக்கு போகிற மாநிலங்களுக்கு ஒரு சிறப்பு நிதி பெயர் சொல்லாமல் கொடுப்பாங்க, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும், காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, பிஜேபி கவர்மெண்ட் யார் இருந்தாலும். இந்த முறை 4 மாநிலங்கள் தேர்தலுக்கு போகுது, ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட். அதில் ஜம்மு காஷ்மீர் வந்து தீவிரவாத தாக்குதலில் அநேகமாக இந்த வருஷம் எலெக்ஷன் இருக்காது, இன்னும் தள்ளி போகும், 10 வருஷமாக எலெக்ஷன் இல்லை அங்கே.
ம்
ஆனால் இந்த 3 மாநிலங்கள் மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் பிஜேபிக்கு முக்கியமான மாநிலங்கள். அதில் 2 மாநிலங்களில் அவர்களுக்கு வந்து ஆட்சியில் இருக்காங்க, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஜார்க்கண்டையும் பிஜேபி வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. Maharashtra is the most richest state. நான் முதல்ல சொன்னதுக்கும் இதுக்குமான முரண்பாடு இருக்குது, அது வேறு. பிஜேபி வெற்றி பெற வாய்ப்புள்ள மாநிலம், அங்கேயே ஒன்றும் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க 2 பேரும் நெருக்கிட்டாங்க, கழுத்தில் கத்தியை வச்சு நெருக்கிட்டாங்க. யார்? நிதிஷும் நாயுடு பிடிச்சிட்டாங்க, நல்லா மென்னியை பிடிக்கிறதுவாங்கல்ல.
ம்
For Modi and Amit Shah election victory தான் வந்து எவ்ரி திங். எவ்ரி திங் பாலிடிக்ஸ்ன்றது ஃபார் அமித்ஷா அண்ட் மோடி வந்து starts and ends with electoral victories. அவங்க ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கிற மாநிலம் மகாராஷ்டிரா அண்டு ஜார்க்கண்ட். இந்த 3 மாநிலங்களில் சேர்த்து 48 சீட்டு லோக்சபா, மகாராஷ்டிரா, ஹரியானா 10, எவ்வளோ 58, ஜார்க்கண்ட் 14, 62 சீட்டுக்கு 58 + 62 72 சீட்டுக்கு மேலே இருக்குது. அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் பேஸ் இருக்குது, ரிச்சஸ்ட் ஸ்டேட் மகாராஷ்டிரா. அந்த ஸ்டேட்டுக்கே ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இந்த 2 மாநிலங்கள்லேருந்து சேர்த்து 33 எம்பிஸ் அவங்க தான் இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுறாங்க. 240 தான் மோடிக்கு, 272 மேஜிக் மார்க். நாயுடு 16, நிதிஷ் 12, சிராக் பாஸ்வான் அகைன் பீகார் பார்ட்டி 5. ஸோ 16 + 17 + 5 33 சீட் வருது.
ம்
240 + 33 கரெக்டாக 273, ஒரு சீட்டு கூட இருக்குது. வேறு வழி இல்லை. கவர்மெண்ட்டை நீ காப்பாற்றணுன்னா கொடுத்தாகணும். அதாவது ஜோக்கா சொல்கிறது டெல்லி பாலிடிக்ஸில், டெல்லி சர்க்கிள்ஸில் என்னென்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்கு மோடி தான் கவர்மெண்ட்டை இன்சூர் பண்ணிட்டார், காப்பீடு செய்து கொண்டு விட்டார். அடுத்த ஓராண்டுக்கு, இது 5 வருஷத்துக்கு கிடையாது, ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காரு, ப்ரீமியம் கட்டியிருக்காரு. அதுக்கு அடுத்த 4 வருஷம் அடுத்த ப்ரீமியம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. பாலிசி தொடருமா அல்லது கொலாப்ஸ் ஆகுமான்றது அடுத்த வருஷம் தான் முடிவு பண்ணணும். அதனால தான் தன்னுடைய சொந்த மாநிலங்கள், பிஜேபி வெற்றி பெற வாய்ப்புள்ள மாநிலங்கள், அவங்களுக்கே ஒன்றும் செய்ய முடியல. அப்போ மற்ற மாநிலங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.